ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சாம்பார் வச்சு ரெண்டு தொட்டுக்க பண்ண போகிறேன். சாம்பார் வந்து எல்லா காயும் சேர்த்து வைக்க போகிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய், சுண்டைக்காய், அப்புறம் பச்சை மொச்சை, இதெல்லாம் சேர்ந்து சாம்பார். அப்புறம் தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணியும் நம்ம சவுசவும் போட்டு ஒரு கூட்டு, அது சூப்பராக இருக்கும். அது செஞ்சு பாருங்க நீங்கள். இன்னொன்று என்னன்னா நம்ம சேப்பங்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டு வறுவல். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. செய்ய ஆரம்பிச்சிருவோமா? டைம் ரொம்ப ஆச்சு, இன்றைக்கி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். காயெல்லாம் ஃபஸ்ட்டு வேக வச்சுருவோம். எல்லா காயும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்து போட்டு குழம்பு வச்சாலே சூப்பராக இருக்கும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு. இந்த காய் முத வேகட்டும். அடுத்தது நம்ம கீரையை தாளித்து விட்டுடலாம். இதுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மூடி எடுத்துகிட்டு வரேன். கீரை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை பொரியல், கீரை கூட்டு, இந்த மாதிரி கீரை செய்யும் போதெல்லாம் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். இன்னொன்று போட்டுக்குவோமா? ஏன்னா உரப்புக்கு இதுதான். நான் வந்து சவுசவும் தக்காளியும் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துக்கிட்டேன், வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பருப்பும் அந்த மாதிரி பாசி பருப்பு, அப்புறம் மூணு பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, இதுவும் வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஊற்றுறதுக்கு தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா அந்த கூட்டு நல்லாயிருக்கும். ம் இப்போ சவுசவும் இந்த தக்காளியும் போட்டுக்குவோம். ஏன் தனியாக சவுசவு வேக வச்சுக்கணும்னா கீரை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுல்ல, அதனால சவுசவு வந்து கொஞ்சம் ஒரு ஆவி கட்டி வச்சுக்கலாம் குக்கரில். வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம்.
ம் இது ஏன் சவு சவு போடுறேன்னா, அந்த இதில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். அதனால் நான் வந்து சவு சவு சேர்த்து சாப்பிட்டாக்கா தெரியாது பசங்களுக்கு, அதுக்காக போடுவேன். ம் இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கும். இதில் நிறையா இருக்க மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஊற்றினா அமுங்கிடும். ம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம், அப்புறம் புளி ஊற்றிக்கலாம். இதுக்கு இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும், மிளகாத்தூள்லாம் தேவையில்லை. ம் இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து பருப்பு சேர்த்துடலாம் இதோடையே. பருப்பு வந்து ரொம்ப நல்லா வேகக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் இந்த கூட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வச்சோம்னா கொல கொலன்னு ஆகிடும். இது பாசி பருப்பு வந்து கொஞ்சம் கூட போயிடுச்சுனாக்கா நல்லா இருக்காது. இது வேகிறதுக்கும் நம்ம தேங்காய் எல்லாம் சேர்த்து இது பண்ணும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும். அதனால் பரு பாசி பருப்பு வந்து ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ம் இருக்கட்டும், நல்லா வேகட்டும் எல்லாம் சேர்ந்து. இப்போ சேப்பங்கிழங்க தாளித்து விட்டுடலாம். ஏன்னா பருப்பும் கொதிக்கணும், கீரையும் வேகணும். இந்த அடுப்பு சும்மா தான் இருக்குது, இதில் போட்டுரும். எண்ணெய் ஊற்றிக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நான் வந்து இந்த பச்சை பட்டாணியை உரித்து சும்மா ஒரே ஒரு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணியே ஊற்ற போகிறது இல்லைல்ல, அதனால் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி தண்ணி ஊற்றுனா அதிலே வெந்துடும். நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி ஊற்றாமல் இருந்தால் அது போட்டு சேர்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். புளியை ஊற்றிடுவோம். ம் கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சோம்பும் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுவோம். இது புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். தேங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் அது வெந்தால் போதும். இவ்வளோ நேரம் இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். பொங்கிருச்சு நல்லா குழம்பு. தாளிச்சிருவோமா? கடுகு போட்டுக்கலாம். லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கும் ஒன்றும் புரியாது, அவங்களுக்கும் ஒன்றும் புரியாது. சீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகா. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு முடிஞ்சிச்சு. அடுத்தது கீரை. கீரையும் ரெடி. இதை ஆஃப் பண்ணிடலாம். கீரை ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. குழம்பு வந்து இன்னொரு மூணு நிமிஷம் கொதிச்சுன்னா அதையும் ஆஃப் பண்ணிடலாம். இதில் நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வதக்கிறதுக்கு தான் உப்பு போட்டோம், அதனால் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோம். ம் போதும். இப்போ இந்த பச்சை பட்டாணியை சேர்த்துக்குவோம். அப்புறம் சேப்பங்கிழங்கு.
இது நல்லா லோ ஃப்ளேமில் அடிக்கடி கிளறி விட்டு எடுக்கணும், இல்லாட்டி அவன் பிடிச்சிரும். சேப்பங்கிழங்கு நல்லா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால் தூக்கி விட்டிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். எந்த பாத்திரமாக இருந்தாலும் டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் இதை வறுக்கணும். ம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்பப்போ கிளறி விடணும். இப்போ சேப்பங்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். தண்ணி ஊற்றாமே எப்படி கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். ஏன்னா கிழங்கு கொஞ்சம் நெய் கூட வெந்துருச்சு, அதனால். ஓகேவா? இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீரை கூட்டு, சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. சாப்பிட்ருவோமா? இந்த சாம்பாரை பிசைஞ்சி அதில் அந்த கீரை கூட்டை வச்சு அதையும் சேர்த்து பிசைஞ்சி சாப்பிட்ணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கீரை கூட்டு சூப்பராக இருக்குது. சாம்பாரும் இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கு. சேப்பங்கிழங்கு சாப்பிடுவோம். சேப்பங்கிழங்கு சூப்பராக இருக்குது. சேப்பங்கிழங்கு வாங்கி கொஞ்ச நாள் வச்சு செஞ்சிங்கன்னா நீர் சுண்டி சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் கருணக்கிழங்கும் வாங்கி ரொம்ப நாள் வைக்கணும். காராக்கருணையும் வாங்கி வச்சு ரொம்ப நாள் கழிச்சு செய்யணும். அப்போ தான் அந்த அரிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லாயிருக்கு. பொன்னாங்கண்ணி கீரை இனிமேல் வெயில்னாலே இனிமேல் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வறண்டு போயிடும் இல்லையா? அதனால் பொன்னாங்கண்ணி கீரை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நான் செய்கிற டிஷ்ஷெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.